விடுமுறை நாளை ஒட்டி சென்னை தீவுத்திடலில் நடைபெற்று வரும் 48வது indian சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சியை காண மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதுகுறித்த விவரங்களுடன் எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் இணைகிறார். லாவண்யா, விடுமுறை நாளான இன்று மக்களின் கூட்டம் எவ்வாறு காணப்படுகிறது? அவர்களுக்கு போதிய பாதுகாப்பெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
சென்னை தீவுத்திடலில் indian சுற்றுலா மற்றும் தொழிற் பொருட்காட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் விடுமுறை நாளான இன்று இந்த பொருட்காட்சியை பார்ப்பதற்காக மக்களினுடைய கூட்டம் வெகுவாக இங்கு காணப்படுகிற ஒரு காட்சியை நாம் இங்கு கண்டு கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பொருட்காட்சிக்கு மிகவும் ஆர்வம் காட்டி வருகை தந்திருக்கின்றனர். தொடர்ந்து 71 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த பொருட்காட்சியின் 15வது நாளான இன்றும் மக்களினுடைய கூட்டம் சற்றும் குறைவில்லாமல் இருக்கிறது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் ஏற்பாடு செய்துள்ள இந்த பொருட்காட்சியானது சென்னையில் சீரும் சிறப்புமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக மார்ச் மாதம் 3ஆம் தேதி வரை இந்த பொருட்காட்சியானது கண்டு ரசிக்க முடியும். பொருட்காட்சியின் வாயிலில் கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை, மாமல்லபுரம் கடற்கரை கோயில் சிற்பங்கள், திருவாரூர் தேர் போன்ற மிகவும் பெருமை வாய்ந்த அந்த இடங்களினுடைய தத்ரூபமான காட்சிகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இது தவிர பொருட்காட்சியின் உள்ளே பல்வேறு கோயில்களின் மாதிரிகள் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று, அதிலும் குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக அமைக்கப்பட்டுள்ள அந்த கோயிலுக்குள் சென்று பொதுமக்கள் வழிபடக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிகிறது. மேலும் காவல்துறையினர் பயன்படுத்தும் ஆயுதங்களின் மாதிரிகள், மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொதுப்பணித்துறை, ஆவின், காதி, சுற்றுலா, கல்வி உள்ளிட்ட துறைகளின் சார்பாகவும் அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. விளையாட்டுகளை பொறுத்தவரை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விளையாடக்கூடிய அனைத்து விளையாட்டுகளுமே இங்கே இருக்கின்றன. பிரம்மாண்டமான ராட்டினம், காற்றில் பறக்கக்கூடிய அந்த கப்பல்கள், ஸ்னோ வேர்ல்டு, பேய் வீடு, வாட்டர் ரோலர் என வித்தியாசமான விளையாட்டுகள் இங்கு இருக்கின்றனர். கட்டணத்தை பொறுத்தவரை பெரியவர்களுக்கு ரூபாய் 40, சிறார்களுக்கு 25 ரூபாயும் மற்றும் மாணவர்களுக்கு ரூபாய் 20 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. விடுமுறை நாட்களில் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை பொருட்காட்சி திறந்திருக்கிறது. மற்ற நாட்களில் மதியம் 3 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த பொருட்காட்சியானது திறந்திருக்கிறது. தங்களுடைய அலுப்பை, சோர்வை, தங்களுடைய குடும்பத்திற்கு செலவிடக்கூடிய ஒரு இடமாக இந்த பொருட்காட்சியை மக்கள் யோசித்து இந்த இடத்திற்கு வருகை தந்து தங்களுடைய குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக தங்களுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள். மேலும் அவர்களுக்கு காண கிடைக்காத சில அற்புதமான விஷயங்களும் இங்கு இருக்கின்றன. பட்டுப்புழு வளர்ப்பு பற்றி அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். கிராமப்புறங்களில் உள்ள சூழல்கள் எவ்வாறு இருக்கும் என இந்த நகரப்புற குழந்தைகள் தெரிந்து கொள்ளும் வகையிலெல்லாம் அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் சார்ந்து இங்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் விரும்பும் வகையில் இந்த கலை நிகழ்ச்சிகள் அத்தனையுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. வார நாட்களில் உழைக்கக்கூடிய இந்த மக்களுக்கு தங்களினுடைய அலுப்பை, சலிப்பை, குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியவில்லையே என்ற கவலையெல்லாம் தீர்க்கும் விதமாக விடுமுறை நாட்களில் இந்த பொருட்காட்சியானது அமைந்திருக்கிறது. அவர்கள் வருகை தந்து தங்களுடைய குடும்பத்துடன் பேசி மகிழ்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு இங்கிருந்து செல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்மால் காண முடிகிறது. மேலும் இந்த பொருட்காட்சியில் பல்வேறு விதமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது அத்தனையுமே பொதுமக்களினுடைய ஆர்வத்தையும் விருப்பத்தையும் கவர்ந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லாவண்யா.